அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.
கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் தாய் தமிழ் உறவுகளுக்கும், கெடாரம் பகுதியில் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற வணிக பெருங்குடி மக்களுக்கும் எனது புரட்சி கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் இங்கே நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தேர்தலிலே, இடைத்தேர்தலிலே களமாடிக்கொண்டிருக்கின்றது. நமது அருமை தங்கை அபிநயா அவர்களை வெற்றி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருக்கிறது. Senthamizh Seeman அவர்களுடைய ஆசியோடு அபிநயா அவர்கள் ஒரு சிறந்த மருத்துவர் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் எவ்வளவு அறிவு நுட்பமானவர், திறமையானவர், அதற்கு மேலே மக்கள் மீதும் மண்ணின் மீதும் மிக பற்றுள்ளவர் என்பது மிக வலிமையாக இந்த மக்களுக்காக பாடுபட்டு கொண்டு வருபவர். அதற்கு மேலே இந்த விக்கிரவாண்டி தொகுதியின் மண்ணின் மகள், இத்தனை சிறப்புக்குரிய வேட்பாளர் தான் நம்முடைய அபிநயா அவர்கள். எனவே இந்த நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற வைப்பதற்கான ஒரு வாய்ப்பு விக்கிரவாண்டி தொகுதி மக்களாகிய கெடாரம் பகுதி மக்களாகிய உங்களிடம் இருக்கிறது. அனைத்து துன்ப பூட்டுகளுக்கும் ஒரே திறவு சாவி அரசியல் அதிகாரம்தான். அந்த அரசியல் அதிகாரம் இன்றைக்கு உங்கள் கையிலே வந்திருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே இந்த அரசியல் அதிகாரத்தை யாரிடம் கொடுக்க போகிறீர்கள் என்பதுதான் இப்போது இங்கே உள்ள கேள்வி. இங்கே பெரும்பகுதியிலும் நம்முடைய ஆட்சியாளர்கள், திராவிட கட்சி ஆட்சியாளர்கள் அரை நூற்றாண்டுக்கு மேல் ஆண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் 5 முறை முதலமைச்சராயிருக்கிறார். இன்றைக்கு 6வது முறை அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறார்.
வள்ளுவன் சொல்லுவான், உருபசியும் ஓவா பிணியும் செரும் பகையும் இயல்வது நாடு என்று நம்முடைய வள்ளுவன் போதிக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பசி இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குங்கள், பிணி இல்லாத நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும், எங்கும் பகையும் முரண்பாடும் சண்டையும் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு நாடுதான் சிறந்த நாடு என்று நம்முடைய வள்ளுவம் போதிக்கிறது. ஆனால் அரை நூற்றாண்டுக்கு மேல் ஆண்ட, அதிலும் பாதி ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டை என்ன ஆக்கி கொண்டிருக்கின்றது? சுடுகாடாக ஆக்கி கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பிணங்களாக குவிந்து கொண்டிருக்கின்றது. கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம், விஷ சாராயத்தின் மூலமாக இன்றைக்கு நம்முடைய விவசாயம் மடிந்து கொண்டிருக்கின்றது, செத்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவசாயம் இன்றைக்கு இல்லை என்று சொன்னால் நாடு இருக்காது. அருமை பெருங்குடி மக்களே, விக்கிரவாண்டி தொகுதி என்பது ஒரு பசுமை நிறைந்த விவசாய நாடாக பூமியாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேர் என்று விவசாய பூமி. இங்கே நீர்நிலைகள் அதிகம் உண்டு, கால்வாய்கள் ஏரிகள் அதிகம் உண்டு. ஆனால் இந்த நிலவளங்களும் நீர்வளங்களும், நந்தன் கால்வாய் போன்ற கால்வாய்களும், அதே போன்று செஞ்சி ஆறு, கிட்டத்தட்ட பல்வேறு ஆறுகள் பாய்கின்ற இந்த பூமி காஞ்சி போயிருக்கிறது, சருகாகி இருக்கிறது. எனவே விவசாயம் செத்தால் விவசாயி சாவான், விவசாயி செத்தால் கிட்டத்தட்ட நாடே அழிந்து போய்விடும். ஆக அரை நூற்றாண்டில் ஆண்ட திராவிட கட்சிகள் இந்த நாட்டை இப்படி சுடுகாடாகவும் இடுகாடாகவும் ஆக்கி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில்தான் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டை வளமுள்ள பூமியாக இந்த பகுதியில் இருக்கின்ற இடைத்தேர்தலிலே விக்கிரவாண்டி தொகுதி பகுதியிலே ஒரு செழுமை மிக்க பகுதியாக மாற்றுவதற்கு நம்முடைய கட்சி Naam Tamilar கட்சி, நமது அருமை தலைவர் Senthamizh Seeman மிக தீவிரமாக களமாடி கொண்டிருக்கின்றார். எனவேதான் இந்த களத்திலே, இந்த இடைத்தேர்தலிலே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு. ஏன் வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த தேர்தலிலே என்னுடைய அருமை தங்கை, நம்முடைய செந்தமிழ் சீமானுடைய அன்பு தங்கை வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு உள்ளே நுழைந்தால் 2026 வரலாறே மாறும், மிகப்பெரிய புரட்சி ஏற்படும். Naam Tamilar கட்சி செஞ்சார்ஜி கோட்டையை கைப்பற்றுவோம். அதே போல Senthamizh Seeman முதலமைச்சரானால் ஒரு பெரும் புரட்சி இல்லையா? எனவேதான் இன்றைக்கு இந்த இடைத்தேர்தல் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க புரட்சி மாறுதல், ஒரு மாற்றம், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் என்ற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் யாரோடும் கூட்டணி இல்லை. கூட்டணி என்பது பணத்தோடும் கூட்டணி இல்லை. அதே போன்று ஊடக பலம் இல்லை. எங்களுக்கு இருக்கிற ஒரே பலம் மக்கள் பலம்தான். மக்கள் பலத்தை வைத்துதான் இன்றைக்கு நாங்கள் உங்களோடு கைகோர்த்து நிற்கின்றோம், உங்களை நம்பி இருக்கின்றோம். உங்களை நம்பிக்கையோடு அதிகாரத்தை, அரசியல் அதிகாரத்தை, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான அரசியல் அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுங்கள். அதற்கு செய்ய வேண்டியது ஒரே ஒரு கடமைதான், ஒரே ஒரு பணிதான். இங்கே இருக்கின்ற நம்முடைய மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வாக்களித்து நம்முடைய அபிநயா அவர்களை நீங்கள் சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள். சிங்கம் போல் கர்ஜிக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமை உள்ள வேட்பாளர் தான் நம்முடைய அபிநயா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி, இலக்கு ஒன்றாகவும் இனத்தை வென்றாகவும் Naam Tamilar.
அடுத்ததாக தொழிற்சங்க பேரவை மாநில தலைவர் அண்ணன் அன்பு தென்னரசன் அவர்கள்.